Bhagyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். இனிய வந்து என்ன டேடி எவ்வளோ நேரம் யோசிச்சுட்டு இருக்கீங்க, சீக்கிரம் எங்களுக்கு பணத்தை கொடுங்க, அம்மா கொடுக்க வந்ததையும் நீங்கள் தடுத்துட்டீங்க, சரி நீங்களாச்சும் கொடுங்க டேடி, டைம் ஆகுது எனக்குன்னதும் சரி இரு வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கோபி ரூமுக்கு போயிட்டு புலம்பிட்டு இருக்காங்க. கோபி உங்ககிட்ட ஒரு ரூபாய் பணம் கூட இல்லை, ராதிகா கிட்டே என்னால் கேட்க முடியாது, இப்போ என்ன பண்ணுறது, பேசாமல் பாக்கியா கிட்டே பணத்தை வாங்கி கொடுத்துடலாமா, அந்த அளவுக்கு நான் சீப் ஆயிட்டேன்னா அவகிட்ட போய் பணத்தை எப்படி கேட்கறது, என்னால் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காங்க. பாக்கியா அந்த வழியா வராங்க. கோபி புலம்பிட்டு இருக்கிறத பார்த்ததும் இவர்கிட்ட கையில பணம் இல்லை போலியேன்னு சொல்லிட்டு இப்ப பாக்கியா வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்துட்டு வந்து இந்தாங்க இதை போயிட்டு இனிய கிட்ட கொடுங்கன்றாங்க. இல்லை என்கிட்ட பணம் இருக்கு, அது கார்டில் இருக்கு, அதை எடுத்துட்டு வர முடியாது தெரியும், நீங்க போயிட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு கோபி கிட்ட பணத்தை கொடுக்குறாங்க. உடனே பாக்கியா சொன்னதை கேட்டதும் ரொம்பவே சந்தோஷப்பட்டு கோபி எடுத்துட்டு போயிட்டு இனிய கிட்ட பணத்தை கொடுக்குறாங்க. Thanks daddy, அம்மா நான் கூட ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்டிருப்பாங்க, ஏன் எதுக்கு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு, ஆனால் நான் கேட்ட உடனே டென் தௌசண்ட் எடுத்துகிட்டு வந்து எனக்காக கொடுத்தீங்களே, உங்களுக்கு பெரிய மனசு டேடி, I love you டேடின்னு சொல்லிட்டு முத்தம் கொடுத்துட்டு ரொம்பவே சந்தோஷத்தில் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இனிய அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர்ற போகிற எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.